வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தெற்கு பகுதி முதல் குமரிக்கடல் வரை நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இன்று மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டு நாளை மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் 11 விட நாளை மார்ச் 12ஆம் தேதி சற்று மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் வட மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மேலும் பனாமா இந்த மாகாணங்களில் அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் உள்பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு உள்ள மாகாணங்களுக்கு உள்பகுதியிலும் லேசான மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் கனமழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, மேலும் ஹாலி, கோட்டை, பனாமா, அம்பாந்தோட்டை இந்த மாகாணங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு விட்டு விட்டு மிதமான முதல் சற்று கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். இன்று மார்ச் 11ஆம் தேதியை பொறுத்தவரை. நாளை மார்ச் 12ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பருத்தித்துறைக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு கடற்கரை ஓர மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் நாளை மார்ச் 12ஆம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் 13ஆம் தேதியை பொறுத்தவரை மழை தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மேற்கு மாகாணங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை பெரும்பாலான மாகாணங்களுக்கு மழை ஒதுக்கி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தலைமன்னார், புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 13ஆம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் 14ஆம் தேதி தெற்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 15ஆம் தேதியும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மார்ச் 16ஆம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 13ஆம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் 16ஆம் தேதி சற்று முன்னேறி வரும். மார்ச் 17, 18, 19 தேதியில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 16ஆம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மார்ச் 16ஆம் தேதிக்கு பிறகு இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் வவுனியாவுக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், முல்லைத்தீவு இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே குறைவான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 16ஆம் தேதி முதல். மார்ச் 17ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மார்ச் 18, 19, 20, 21ஆம் தேதி வரை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம், மாலை, இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22, 23, 24 தேதிகளில் படிப்படியாக இலங்கையில் மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மார்ச் 11ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழை அதிகாலை நேரங்களில் கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு கனமழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 12ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் சுற்றுவட்டாரங்களுக்கு கனமழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு மழை தீவிரம் குறைந்து மேற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மார்ச் 13, 14, 15 தேதிகளில் மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் மார்ச் 16ஆம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்த சுற்றின் மழை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த மாகாணங்களுக்கு குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாள்தோறும் மழை கிடைத்தாலும் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 16ஆம் தேதி முதல். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். அதன் காற்றின் வேகம் இன்று சற்று அதிகரித்து காணப்படும். இன்று பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம் இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே தரைக்காற்று இன்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும் தரைக்காற்று சற்று அதிகரித்து காணப்படும். மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும். வங்கக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். நாளை குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இலங்கையில் தரைக்காற்றும் நள்ளிரவுக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். நாளை முதல் காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் தரைக்காற்றும். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.